அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். கடன் தீர, நோய் தீர, இது ரெண்டுமே சரியாகிறதுக்கு தினமுமே வரக்கூடிய தினப்பிரதோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, மாலை 4:30லேருந்து 7 மணிக்குள்ள இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. ஓம் சர்வேஸ்வராய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த சிவமந்திரத்தை 11 முறை சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிங்க. நீங்கள் தொடர்ந்து தினப்பிரதோஷ வேலையில் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தின் சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் தீராத கடனாக இருந்தாலும் சரி, தீராத நோயாக இருந்தாலும் சரி, அதை போல ஜாதக ரீதியான தோஷங்களும் நிச்சயமாக நீங்குங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.